அன்பு சன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் வரும் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதியே அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேஷ மனையில சூரிய பகவான் உச்சமடைஞ்சு பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த உச்ச சூரிய பயிற்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ போலாம் வீடியோவும் பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவரம் பட்டனையும் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க படகராசியை புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு வரும் சித்திரை ஒன்றாம் தேதி உங்க தனஸ்தான அதிபதி தொழில் உச்சமடைகிறார் வேலையில மிகப்பெரிய நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய கடகராசி அன்பர்கள் கடந்த கால கடுமையான பிரச்சனைகள்ல சிக்கி தவிச்சிட்டு இருப்பீங்க கடன் தொந்தரவு நோய் ஒரு பக்கம் வீட்டை விட்டு வெளியில போக முடியாம இருக்கு செய்யற அனைத்து காரியங்களிலும் தடங்கள் வேலையில கடுமையான பாதிப்பு இது எல்லாமே இந்த காலகட்டத்துல புடியா போக போகுது உங்களுக்கும் திறமை இருக்குங்கறது வெளிக்காட்டக்கூடிய பொற்காலம் இது தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சூரியன் உச்சம் அப்போ தன யோகம் பிரமாதமா இருக்கும் வாக்கு சார்ந்த தொழில் சேரவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் உதாரணத்துக்கு நீதிபதி வக்கீல் ஆசிரியர் ஜோதிடர் இந்த மாதிரி பேச்சு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் பணம் சார்ந்த தனம் சார்ந்த தொழில் சேர்வங்களுக்கும் பினான்ஸ் சம்பந்தமான தொழில் சேர்வங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல கோவில் திருப்பணிகள் செய்வீங்க அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் உங்க மனைவிக்கோ வருமானம் இந்த காலகட்டத்துல கூடும் வாஸ்து சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்யறவங்க நாட்டு மருந்து கடை வச்சிருக்கவங்க ஆன்மீக பொருட்கள் விற்பனை செய்யறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க பேச்சு மத்தவங்களை கவரும் விதத்துல இருக்கும் பேச்சு சிறப்பாகவே இருக்கும் கடினமான சில நடக்காத விஷயங்களை கூட நீங்க பேசி காரியத்தை சாதிச்சிருவீங்க குறிப்பா எந்த இடத்துல எப்படி பேசினா வேலை நடக்கும் இந்த காலகட்டத்துல கடகராசி என்பவர்களுக்கு நல்லாவே தெரியும் பத்தாம் இடத்து சூரியன் நல்ல விதத்துல சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அரசு உத்தியோகம் செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும் அதே மாதிரி நிர்வாக திறமை இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கும் பதவி உயர்வு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களுக்கும் சரி பிரைவேட் ஜாப்ல இருக்கவங்களுக்கும் சரி இந்த காலகட்டத்துல நிச்சயமா பதவி உயர்வு கிடைக்கும் ஒரு சிலருக்கு எக்ஸாம் எழுதி காத்துக்கிட்டு இருக்கீங்க இல்ல இப்போதான் புதுசா கவர்மெண்ட் ஜாப் நீங்க ட்ரை பண்றீங்க பாத்தீங்கன்னா கூட அரசு உத்தியோகம் கருத்து இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு அரசு உத்தியோகம் கனவாவே இருந்தவங்களுக்கு உங்க கனவுகள் நனவாகும் உயர் பதவியில இருக்கவங்களுக்கு கௌரவம் கிடைக்கும் அரசியல்லையும் அரசு சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு போஸ்டிங் இந்த கிடைக்கும் உங்க மேல இந்த காலகட்டத்துல மற்றவங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும் முதலாளித்துவம் கௌரவத்துவம் இந்த காலகட்டத்துல கடகராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும் அரசு சார்ந்த கான்ட்ராக்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கும் குல தொழில் செய்யறவங்களுக்கு தந்தையுடைய தொழில் செய்யறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் தொழில ஒரு நிரந்தர தன்மையை கொடுக்கும் தந்திரமா செயல்பட்டு தொழில் சார்ந்த விஷயத்துல வெற்றி காணக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் தொழில் சம்பந்தமா புதிய யுக்திகளை புகுத்தி மிகப்பெரிய முன்னேற்றம் காண முடியும் ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு முயற்சிகளை எல்லாம் எடுப்பீங்க வெற்றியும் ஒரு சிலர் புதிய ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே இருக்க பிசினஸ்ல ஒரு சிலர் ஏற்கனவே இருக்க பிசினஸ்ல புதிய பிரான்சஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க சிம்பிளா சொல்லணும்னா சகல விதமான தடைகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்க போதுங்கிறது தான் உண்மை குரோதி ஆண்டின் முதல் நாளே இந்த சூரிய உச்ச பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போதுங்கிறது வரவேற்கத்தக்க விஷயம்தான் ஒரு மாதம் முழுவதுமே உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்க போது பனிரெண்டு ராசிகளில அனைத்து ராசிகளை காட்டிலும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமா இந்த சூரிய பகவான் ஒரு மாதத்துக்கு கொடுக்க போறார் இந்த ஆண்டுல நீங்க மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போறீங்க அதுக்கு முதல் படிக்கட்டா இந்த மாதம் இந்த சித்திரை மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும் இதுவே முதல் படின்னு நீங்க எடுத்துக்கலாம் உங்க தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் சரி செல்வ நிலை உயரும் புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க சுகபோகங்களை இந்த காலகட்டத்துல நீங்க பெருக்குவீங்க அசையும் அசையா சொத்து சேர்க்க இருக்கும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை ஒரு சிலர் பார்த்து பார்த்து செய்வீங்க குடும்பத்துக்காக நிறைய பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க அதே கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கு ஒரு சிலர் வீடு கட்டிட்டு பாதியில நிலுவையில இருக்கும் இல்லையா அந்த நின்ற பணிகளை எல்லாம் கட்டுமான பணிகளை எல்லாம் மீண்டும் எடுத்து செய்யக்கூடிய காலகட்டம் இது மாணவர்களுக்கு உயர்நிலை கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் இரண்டாம் அதிபதி உச்சம் பெறும் போது மிகப்பெரிய செல்வநிலை முன்னேற்றம் இருக்கும் பெருத்த செல்வம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்கும் குடும்பஸ்தானாதிபதி உச்சமடையும் போது குடும்பத்துல இருந்த சகலவிதமான பிரச்சனைகளும் தீரும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் இதுவரைக்கும் அஷ்டமத்து சனியினால பாதிக்கப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு அதுல இருந்து ஒரு ரிலீவ் கிடைக்கிற மாதிரியான சூழலை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு கொடுக்க போறார் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல வெறும் உயிர் மட்டும்தான் இருக்கு கண்ணீர் விட்டு அழுற அளவுக்கு ரத்த கண்ணீர் வர அளவுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் இந்த காலகட்டத்துல நிச்சயமா கிடைக்க போகுது ஒரு புத்துணர்ச்சியோட செயல்பட போறீங்க எதுவாக இருந்தாலும் சரி என்னால சமாளிப்பேங்கிற ஒரு மன தைரியம் உங்களுக்குள்ள பிறக்கும் போக்குவரத்து சார்ந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்க போகுது நினைத்த இடத்துக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் உங்க பேச்சை இது வரைக்கும் யாரெல்லாம் கேட்காம இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல தேடி வந்து பேசுவாங்க வாக்குஸ்தான அதிபதி உச்சமடைஞ்சிருக்காரு இல்லையா அப்போ உங்க வாக்கு மத்தவங்களால கேட்கப்படும் நீங்க ஒரு விஷயம் சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும்னு மத்தவங்க நம்புற அளவுக்கு உங்க பேச்சு பிரமாதமா இருக்கும் சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க கொடுத்த வாக்க நிறைவேற்றுவீங்க ஒரு சிலருக்கு வாகனங்கள் அடிக்கடி தொந்தரவு கொடுத்துட்டே இருந்துச்சு இல்லையா இந்த வாகன பழுதுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும் சூரியன் நீங்க உச்சமடைஞ்சு குருவோட சேர்க்கை பெற்று தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்க சுகஸ்தானத்தை பாக்குறார் அப்போ சுகபோகம் சார்ந்த விஷயங்கள் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் அசையும் சொத்து சார்ந்த விஷயங்கள் தாய் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சரியாகும் அமைப்புகளை உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்காத நிறைய பொக்கிஷங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல ஆன்மீக தொண்டு செய்வீங்க ஒரு சிலருக்கு சமூக சேவையில ஈடுபாடு அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல கடும் நெருக்கடி அதே மாதிரி ரொம்பவே ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் உங்க வேலைக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் மேலதிகாரிகள் இந்த காலகட்டத்துல உங்களை புகழ்வாங்க சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் வண்டி வாகன சேர்க்கை கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதுசா கார் வாங்குவீங்க ஏற்கனவே வண்டி வச்சிருக்கவங்க கூட பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீங்க சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கனவு நனவாக சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் புதிய வீட்டுக்கு குடி போவீங்க ஒரு சிலர் பூமி பூஜை போடுவீங்க வாங்குறதுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ பிசினஸ் டெவலப்மெண்ட்காகவோ ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் திருமண தடைகள் இந்த காலகட்டத்துல நீங்கும் இந்த இரண்டாம் இடம் வலுப்பெற்று இருக்கு அப்போ குடும்பத்துல ஒரு புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் திருமண தடை இருந்தவங்களுக்கு இந்த கால

இதையெல்லாம் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்கும் கடந்த நிதி சார்ந்த தடைகள் இருந்தது இல்லையா அது எல்லாமே இந்த உங்களுக்கு நீங்க கடினமான வாழ்ந்துட்டு இருந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைப்புகளை கொடுக்கும் முன்னேற்றகரமான பாதையை நோக்கி இந்த காலகட்டத்துல நீங்க செல்ல போறீங்க கூடுதல் நற்பலன்களுக்கான முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் you know.